கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. Indira வந்து கேஷுவலாக வந்து வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கதிர் வந்து ரோஷினி வந்து கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ரோஷினி தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுறாங்க. கதிரை வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு வரணும், கதிரை வந்து ஏன் கூடயே பக்கத்தில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா வந்து செட் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்த அதிகாரி வந்தோன்னே, பாருங்கள் சார், இவன் என் கன்னத்திலேயே அடிச்சிருக்கான், நான் வந்து புகார் கொடுக்குறேன், இவனை கூட்டிகிட்டு போங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, சார் எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் கொஞ்சம் ஓவராக வந்து பேசிட்டா, அதனால தான். தெரிஞ்ச பொண்ணுனா எப்படி சார் தெரிஞ்ச பொண்ணு, நீங்களே வந்து அவர்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி ரோஷினி வந்து வம்படியாக வந்து மாட்டி விட்டாங்க அந்த இடத்துல. கதிர் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சார் எனக்கு தெரிஞ்சவங்க தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நானும் இல்லைப்பா சொல்லணும், மரியாதையாக வரியா இல்லை உன்னை இழுத்துட்டு போகணுமான்னு சொன்னோன்னே, ரோஷினி என்ன ரோஷினி எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொன்னோன்னே கதிரை வந்து தூக்கிட்டு வந்து போகிறாங்க. உடனே வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அவங்க அப்பா நம்பரை வந்து கேட்குறாங்க கதிர்கிட்ட. உடனே ராமச்சந்திரன் நம்பர் வந்து கொடுக்குறாங்க. உடனே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு புது நம்பராக இருக்கேன்னு சொல்லி கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க நம்ம ராமச்சந்திரன். அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இது மாதிரி அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. கதிர் ஏன் தான் அப்படி இருக்கான்னு தெரில. கதிர் வந்து இப்போ ஸ்டேஷனில் வந்து இருக்கானா, என்ன ஆச்சு மாமா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னா ஜெயாலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தானா, அப்பன்னு பார்த்து ஒரு பொண்ணை வந்து கை நீட்டி அடிச்சிட்டானா, அவன் தரப்பு நியாயம் என்ன ஏதுன்னு கேட்கல. அந்த பொண்ணு வந்து இது மாதிரி புகார் கொடுத்துருச்சு, நம்ம கதிரை வந்து உள்ளே வச்சுருக்காங்க, இது மாதிரி ஃபோன் அடித்து சொன்னாங்க அதிகாரி அப்படின்னு சொல்லும்போது பேரதிர்ச்சியாக பட்டமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படி ஒரு சூழ்நிலையா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ஜெயாலேருந்து எல்லாரும். காவியா மட்டும் ஃபீல் பண்ணி அழுன்னு அழுகுறாங்க. என் புருஷனுக்கு அப்படி என்னதான் பாவம் பண்ணாரு தெரில, அடுக்கடுக்காக வந்து அடுத்தடுத்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் நிம்மதியாகவே இருக்க முடியல, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பொழுது வித்தியாச வித்தியாச டிசைன் டிசைனாக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும்போது, காவியா அழுவாத, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, இதெல்லாம் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜெயா வந்து சொல்லும்போது, அதை எனக்கு தான் கவலையாக இருக்குது, அவர் இப்போ தான் திருந்தி மனுஷனாக மாறுற மாதிரி இருக்காப்புல, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இது மாதிரி ஒரு பிரச்சனை வரும்னு எதிரே பார்க்கல அத்தை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. Indira வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும், ஒருவேளை ரோஷினி சதியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி Indira வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கதிர்கிட்ட வந்து போய் விசாரித்தா மட்டும்தான் இதுக்கான தீர்வு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம Indira. ஒரு பக்கம் ராகினி வந்து கரெக்டாக வந்து ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. ஓ அப்போனா வந்து இதுக்கு பின்னாடி ரோஷினி தான் கேம் விளாண்டுருக்காப்புல இருக்கு. கதிரை வந்து ஒம்பளு திருப்பா கன்னத்திலே பொழிச்சுன்னு அடிச்சிருக்கான். அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கதிரை வந்து தனியாக கூட்டிகிட்டு போயிருக்கான் போல். ஓகே ஓகே என்னால் புரிஞ்சிக்க முடியுதுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. அக்கா இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி, நம்ம என்ன ஏதுன்னு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க அந்த இடத்துல.
எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்க, ஏமா நீங்கள் மாட்டுக்கோ வீட்டில் இருந்து பத்திரமா பார்த்துக்க, நீயும் வெற்றியும், நாங்கள்லாம் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு கதிரை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்காங்க. கதிரை பார்த்தோன்னே வந்து என்னடா பிரச்சனைங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்க வந்து இதே தான் சொல்லி முடிக்கிறாங்க. யார் அந்த பொண்ணு? அந்த பொண்ணு வேறு யாருமே இல்லைம்மா, ரோஷினி தான். ஏண்டி அன்றைக்கி வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். எதுக்கு தேவையில்லாமல் கேட்டேன், அந்த பொண்ணை அடிச்சே அப்படின்னு சொல்லி ஜெயா வந்து கேட்டோன்னே வீட்டில் சில பேர் வந்து என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் நான் உங்களை நம்புறேங்கன்னு சொல்லி காவியா வந்து ஃபீல் பண்ணி கதிர் கையை பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நீங்களாம் யாருங்க இவ்வளோ கூட்டம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரனுக்கு மட்டும்தானே ஃபோன் அடித்து சொன்னேன். சார் தனியாலாம் வர மாட்டீங்களோ? என்னங்க பண்ணுறது, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மணி வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் கதிரோட அம்மா வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் என்னோட சொந்தம், நாங்கள்லாம் கூட்டு குடும்பமாக தான் இருப்போம். சரி சார், இவ்வளோ நல்ல விதமாக குடும்பம் வந்து இருக்குது, அப்படி இருக்கும்போது இவர் ஏன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, இவர் பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் மேன் நடந்துக்கிற மாதிரி இவர் தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது சரிங்க இந்த வாட்டி வேணாம் விட்டுறேன், ஆனால் ரோஷினி வந்து புகாரை வந்து வாங்கிக்கணும், அப்படி வாங்கினா மட்டும்தான் விட முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிகாரி சொன்னோன்னே யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.